யாய், உன்னை சூப்பர் மார்க்கெட்ல திருட சொன்னா எங்களையே மாட்டி விட பாக்குறியா?
முடியாது அங்கிள், என்னால திருட முடியாது.
யாய் சொர்ணம், 25 வருஷமா இந்த குழந்தைகளை வச்சு திருட்டு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். இனி எந்த குழந்தையும் என்ன எதிர்த்து பேசக்கூடாது. அந்த மாதிரி இவளுக்கு ஒரு தண்டனையை கொடு.
நிச்சயம் முதலாளி, கண்டிப்பா செஞ்சிடுறேன். வேண்டாம், என்ன விட்டுருங்க. ஏம்மா, போன்ல யாருமா? எடுத்து பேசுங்க. ஹலோ, யாருங்க? பத்திரகாளி பேசுறேன்.
ஏமா, நான் தாம்மா சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி பேசுறேன்.
சயின்டிஸ்ட் தம்பியா? ஆ, சொல்லுங்க தம்பி.
ஏமா, உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் அனுப்புனேனே, அதை திறந்து பாத்தீங்களா?
அது கிஃப்ட் பாக்ஸா? ஆ, கிஃப்ட் பாக்ஸ் இங்க தான் தம்பி இருக்குது. யாதோ மஞ்ச கலர் டப்பா மாதிரி இருக்கு.
அடடே, கிஃப்ட் பாக்ஸ கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதை திறந்து பாருங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும்.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, சொன்னா புரிஞ்சுக்கங்க ஐயா. எங்களால இப்ப கிஃப்ட் பாக்ஸ் திறக்கிற மனநிலையில இல்ல. நாங்களே மனசு உடைஞ்சு சொக்கு நூறா இருக்கோம். தயவு செஞ்சு போன வைங்க. நான் இருக்கிறப்ப நீங்களாம் எதுக்கு கவலைப்படுறீங்க? என்னால திருட இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்க முடியும். என்ன ரோபா கண்ணு சொல்றா? உன்னால அவிய இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்க முடியுமா? அப்ப சரி பிள்ளைகளா, வாங்க, நாம போய் அந்த குழந்தைய பிடிச்சு காப்பாத்திட்டு வந்துருவோம். எடுங்களா வண்டிய. குழந்தைகளை வச்சா திருட்டு வேலை செய்யறாவ, அவியலை என்ன செய்யறன்னு பாருங்க. இதே ரோடு தான் ஆண்டி, நேரா போங்க. ஏலா ரோபோ, வழிய கரெக்டா தானே சொல்றா? மண்டையில அடிபட்டு தப்பாலாம் சொல்லலையே. ஹலோ, யாருங்க போன்ல? நான் காரு ஓட்டிட்டு இருக்கானுங்க.
என்னம்மா, கிஃப்ட் பாக்ஸ ஓபன் பண்ணி பாத்துட்டீங்களா?
ஏலா, நாங்க கார்ல எங்க என்ன விஷயமா போயிட்டு இருக்கோம்னு தெரியுமா? சும்மா சும்மா போன போட்டு கிஃப்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணிட்டீங்களா ஓபன் பண்ணிட்டீங்களான்னு கேட்டுட்டு இருக்கிய.
யமா யமா, அந்த கிஃப்ட் பாக்ஸ் சீட்டு கடையில தாம்மா இருக்கு. இதோ இங்க பாருங்கம்மா.
ஏய், அத தூக்கி போடுங்கடி. ஏலா சயின்டிஸ்ட் பாண்டி, இதோட போன வச்சிரு. மனுஷன் கவலையில இருக்கிறப்போ கிஃப்ட் பாக்ஸ ஓபன் பண்ணி அது பண்ணி இத பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு போன வழியில. ஆண்டி, அதோ அங்க ஒரு பழைய பில்டிங் தெரியுதுல, அங்க நிப்பாட்டுங்க, அதுதான் அவிய இடம். வாஹா, இந்த இடம் தானா? ஆமா ஆண்டி, இந்த இடத்துலதான் குழந்தைகளை ஒளிச்சு வச்சிருக்காங்க. அப்ப சரி, எல்லாரும் உள்ள வாங்க, நாம யாருன்னு அவியலுக்கு காட்டுவோம். Deep mode scanning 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 scanning.
யாய் சொர்ணா, எல்லா குழந்தையும் ட்ரெயின்ல ஏத்திட்டால.
எல்லா குழந்தைகளும் ட்ரெயின்ல தான் இருக்காவ முதலாளி.
நாம அந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்து. சீக்கிரமா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வேற இடத்துக்கு போறதுதான் பாதுகாப்பு.
என்ன ஆச்சு ராவா? அவிய எங்க இருக்காவ? அவிய நாம வர்றத கண்டுபிடிச்சு இங்க இருந்து தப்பிச்சு ட்ரெயின்ல ஓடிட்டாவ. யாரு தப்பிச்சு போயிட்டாவளா? அப்படின்னா அந்த புள்ளைய காப்பாத்த முடியாதா? ஏலா டவுசர் பாண்டி, இன்னொரு முறை பானை அடிச்சா அமெரிக்காவுக்கே வந்து உன் பானை தூக்கி போட்டு உடைச்சிருவல. போன வயில சும்மா சும்மா கிஃப்ட் பாக்ஸ திறந்தாச்சா திறந்தாச்சான்னு கேள்வி கேட்டுக்கிட்டு. என்னங்க பார்த்து மெதுவா வாங்குங்க. யாரு இது? Character mode scanning scanning scanning. அச்சச்சோ, இவங்களா? ஏய் ரோபோ, யாரு இவிய? ஆண்டி, இவியதான் நீங்க தேடுற அந்த குழந்தையோட உண்மையான அம்மா அப்பா. ஐயா தம்பி, நில்லுங்கய்யா ஒரு நிமிஷம். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா. உங்க குழந்தைங்க எங்க?
ஏமா, யாரு நீங்க? எதுக்கு எங்க குழந்தைகளை பத்தி கேள்வி கேட்கிய?
தம்பி தம்பி குவாச்சிக்காதீங்க தம்பி, உண்மைய சொல்லுங்க, உங்க குழந்தைகளுக்கு என்ன ஆச்சு? 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்க குழந்தைங்க பிறக்கும் போது அவியல யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. நீங்க சொல்றத பார்த்தா உங்களுக்கு ரெட்டை குழந்தைகளா பிறந்துச்சு. ஆமா, எங்களுக்கு ரெட்டை குழந்தைகள் தான் பிறந்துச்சுன்னு நர்ஸ் சொன்னாவ. ஆனா நாங்க அந்த குழந்தைங்க மூஞ்ச கூட பார்க்கல. அதுக்குள்ள யாரோ எங்க குழந்தைகளை கடத்திட்டு போயிட்டாவ.
ஆமா, 5 வருஷமா நாங்களும் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனா ஏறி நடக்கிறோம். ஆனா எங்களால எங்க குழந்தைகளை கண்டுபிடிக்கவே முடியல.
அட பாவமே, அப்போ இந்த குழந்தை பறக்கும் போதே அந்த திருடனுங்க கடத்திட்டாவளா? ஹலோ சயின்டிஸ்ட் தம்பி, சொல்லுங்க.
<laughs> என்னம்மா, அந்த கிஃப்ட் பாக்ஸ திறந்து பாத்தீங்களா?
யாலா சயின்டிஸ்ட், உனக்கு நாங்க என்னெல்லாம் துரோகம் செஞ்சோம், விடாம போன அடிச்சு அடிச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா.
ஏமா, இம்புட்டு தூரம் சொல்றேன்ல, தயவு செஞ்சு அந்த கிஃப்ட் பாக்ஸ திறந்து தான் பாருங்களேன்.
யாய் பிள்ளைவளா, அந்த கிஃப்ட் பாக்ஸ் திறக்கட்டி, இல்லனா விடிய விடிய போன அடிச்சு நம்மள டார்ச்சர் பண்ணிருவான். சரிம்மா, இதோ திறக்கிறேன். ஏம்மா, இதுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? என்ன இருக்கோ, ஏதோ பாரின்னு பிஸ்கட் இருக்கும், அவ்வளவுதானே? இல்லம்மா, இதுக்குள்ள டைம் மிஷின் காலண்டர் இருக்குதுமா.
அது அந்த டைம் மிஷின் காலண்டரா? அப்படின்னா அந்த சயின்டிஸ்ட் இதத்தான் அனுப்புனாவளா?
என்னம்மா, நான் அனுப்பின gift பிடிச்சிருந்துச்சா? குழந்தைங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குன்னு எனக்கு தெரியும். அதான் இந்த சம்மர் லீவை என்ஜாய் பண்றதுக்காக டைம் மிஷின் கேலண்டரை அனுப்பி வச்சிருக்கேன். இது உங்களுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சொன்னீங்க? உதவியா இருக்கும் மாவா? ஐயா தம்பி, நீங்க எங்களை காப்பாத்த வந்த கொலை சாமியா, தெரியாம உங்களை போட போட்டு யாசி புட்டேன், என்ன மன்னிச்சிருக்க ஐயா.
அப்ப சரி வாங்க, எல்லாரும் குழந்தை பிறந்த தேதிக்கு போய் அந்த குழந்தைகளை கடத்தல்காரனுங்க கிட்ட இருந்து காப்பாத்திட்டு வருவோம்.
ஆண்டி, உங்க குழந்தைங்க எப்ப பிறந்தாவன்னு கரெக்டான தேதி தெரியுமா? அந்த தேதியை நாங்க எப்படி மறப்போம்? May 19 2019. May 19 2019. Okay. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? கண்டுபிடிச்சிட்டேன். May 19 2019. ஏமா, உங்க பிள்ளைவ சரியா எந்த நேரத்துல பிறந்தாவன்னு சொல்ல முடியுமா? சரியா சொல்லணும்னா சாயங்காலம் ஒரு 6:30 மணி இருக்கும். என்னங்க?
ஆமா, 6:30 மணி இருக்கும். அப்பதான் எங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்குன்னு நர்ஸு சொன்னாவ.
வாஹா, 19ஆம் தேதி 6:30 மணியா? ஓகே. அப்புறம் எந்த ஹாஸ்பிட்டலு? நம்ம ஊர்ல இருக்குல்ல தமிழ் கார்ட்டூன் ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல்ல தான். அட, நான் பிறந்த ஹாஸ்பிட்டலு. யாய் பிள்ளைவளா, எல்லா விவரத்தையும் கேட்டாச்சு. டைம் மிஷின் காலண்டர்ல போய் குழந்தைய காப்பாத்துவோமா?
ஓகே.
ஓகே.